தேனிலேருந்து வரேன்.
சரி, நீங்கள் வியாபாரிங்களா இல்லை எப்படின்னு?
வியாபாரி. 5 லட்சம் ரூபாய்க்கு ஆடு வாங்கியிருக்கோம்.
5 லட்சத்து ஆடு வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம்
ஆடு வாங்கிட்டு போய் எங்கள் கறிக்கடை வியாபாரம்
கடைக்கு கடை எங்கே ஐயா வச்சுருங்க?
ஆலமரத்தடி.
ஆனமரத்தில். சரி சரிங்க.
4 லட்ச ரூபாய்க்கு ஒரு 40 ஆடு.
40
எத்தனை ஆடு வாங்கினது? 50 வருது.
50 ஆடு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடையார்பாளையம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த உடையார்பாளையம் ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள்லேருந்து இங்கே ஆடு எடுத்துகிட்டு வராங்க. இதில் வியாபாரி அப்படின்னு எடுத்துட்டாலே சிதம்பரம் சைட்லேருந்து வராங்க, வேப்பூர், திருச்சி, இப்படி பல இடத்துலேருந்து இங்கே வராங்க வியாபாரி எல்லாமே. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு 3 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. ஆரம்பித்து காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே முடிஞ்சிருது இந்த சந்தை. இங்கே வந்து ஆடு வந்து என்னென்ன விலைகளில் இருக்குது, எப்படி ஆரம்ப விலை ஆரம்பிக்குது, எவ்வளோ முடியுது அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது விடியாலாம் ஒரு 4 மணிக்கெலாம் வந்துடும், ஆள் வந்துடும். 3, 3:30க்கெலாம் ஆள் வந்துடுவாங்க. அப்படியே 3 மணி 3, 3:30க்கெலாம் வண்டி வந்து நிற்கும். வெளியூர் வண்டிங்கெலாம் நைட்டே ஒரு 3 மணி 4 2 மணிக்கெலாம் வண்டி வந்துடும். வண்டி சுத்தோட்டாரம் ஃபுல்லாக வரணும், வண்டி வரணும். சுத்தோட்டாரம் ஃபுல்லாக வண்டி வரும். கும்பகோணம், பாபநாசம் அந்த லைனில் தான் வரும். அப்புறம் பொங்கல் சீசனு, தீபாவளி சீசனில் வந்து ராமநாதபுரத்துலேருந்து வண்டி வரும். ராமநாதபுரத்துலேருந்து வண்டி வரும். அங்கேருந்து வண்டி வந்ததுனாக்கா மக்கள் சுற்றி இதோட கூட்டம் கம்மி. இன்னும் கூட்டம்லாம் நிறையாவே ஏறும். கூட்டம் இன்னும் நிறையா வரும். அது கூட்டம் இன்னும் 9 மணி 10 மணி வரையும் கூட்டம் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுவாங்க.
நாங்கள் வந்து சிதம்பரத்துலேருந்து வரோண்ணே. ஆமாண்ணே. இல்லை, ஏதாவது ரெகுலராக வர மாட்டோண்ணே. அந்த நாளுங்கிழமை, அந்த பொங்கல் டைமு, தீபாவளி டைமு, இந்த மாதிரி நேரத்தில் தான் வர்றது. ஆமாம், நான் கடை போட்டிருக்கோம். ஆமாம், ரெகுலராக கடை சிதம்பரத்தில். கடை வந்து முத்தைய நகரில் இருக்குண்ணே. சிதம்பரம் அண்ணாமலை நகர் போகிறோம்ல, அது போகிற வழியில் முத்தைய நகரில் இருக்குது. அங்கே தான் கடை. அது ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மொத்தமாக வேணால் இங்கே வருவோம், சில்லறையாக வேணால் லோக்கல்லேயே வாங்கிக்கிறது அப்படியே.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு 40 குட்டி வேணும். அதுக்காண்டி லோக்கலில் வந்து கிடைக்காது. எல்லாம் மழை சீசனு, இப்போ எல்லாம் பனி சீசனாக இருக்கிறதால விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ இந்த பக்கம் வந்தால் கொஞ்சம் நோக்கமாக பார்த்து எதாவது கிடைக்கிறது வாங்கிட்டு போவோம். கம்மியானா ஒரு ஜோடி வந்து 13, 12 இந்த ரேஞ்ச். எல்லாம் இந்த நாட்டாடு கொடியாடு எல்லாம் கலந்து தான் வரும்.
அப்படி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஆடு வச்சுருக்காங்க. எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விலை பேசுகிறாங்க அப்படிங்கிறத. எவ்வளோண்ணா இது விலை?
ஒன்று 10.5 சொல்கிறேன்.
10.5. மொத்தம் எத்தனை குட்டின்னு அது?
12.
12 குட்டி. எங்கேருந்து வருது இதெல்லாம்?
கொட்டவல்லேருந்து.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி வந்து 12 13 ரேட்டு சொல்கிறாங்க.
உங்கள் பேருண்ணா?
கமால். என் பேர் கும்பகோணம் கமால்.
கும்பகோணம். நீங்கள் வியாபாரிங்களாண்ணா சம்சாரிங்களா?
ஆடு வாங்க வியாபாரி வந்திருக்கோம்.
வியாபாரிங்க. சரி சரிங்கண்ணா. கறிக்கு வாங்குறீங்களா வளர்ப்புங்கண்ணா?
கறிக்கு வாங்குறோம்.
கறிக்கு தான்.
ஆடு அதிகமாக இருக்குங்களா வரத்து கம்மியாக இருக்குங்களா?
ஆடு அதிகமாக வந்துகிட்டு இருக்கு.
நாட்டாடுங்களா கொடி ஆடுங்களா?
சொல்லுங்க.
என்னென்ன ரக ஆடுகள்லாம் இருக்குன்னு?
நான் வெள்ளாடு, நாட்டாடு வெள்ளாடு வந்திருக்கு.
வெள்ளாடு வந்திருக்கு.
ஆமா, இந்த ஏரியா ஆடு எப்பவுமே நல்லா இருக்கும்.
ஆ ஆ. இந்த சுற்றுப்பட்டுலேருந்து எந்தெந்த ஏரியாதுலேருந்து ஆடு வருதுன்னு அதில்
கொடியாடு ரெண்டுமே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் சுத்தளவுல வந்திருக்கு.
வந்திருக்கு
இது உடனே சந்தை வார வாரம் ரெகுலரா உள்ள சந்தை. இது
ரெகுலராக சந்தை. எத்தனை மணிக்கு சந்தை முடியும்?
சந்தை 5 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 7:30க்கு முடிஞ்சிடும்.
7:30க்கு முடிஞ்சிடும். அவ்வளோதான், அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காதுண்ணே.
இல்லை, 7:30 மணிக்கு மேல இருக்காது.
சரி சரி சரிங்க. சரி, கையில் வச்சு பேசுங்க. எவ்வளோ குட்டி இது?
5 ரூபா.
5 ரூபாய்ங்களா குட்டி? ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க? கடைசியாக எவ்வளோக்கு தருவீங்க?
ஓ,
கடைசியாக என்ன ரேட்டுக்கு தருவீங்கன்னு கேட்டேன்.
4.5 ஓடும்.
4.5.
ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா.
4.5 பணத்தை பார்த்தாலே அது அசந்து போகும் அந்த குட்டி.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
முருகன்.
எங்கேருந்து வரீங்க?
இதே குட்டி தான்.
இடையக்குறிச்சி தானுங்களா? எத்தனை ஆடுனா வச்சுருக்கீங்க?
3 ஆடு.
எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
25 ரூபா சொன்னேன்.
கிடாவா குறை குட்டிங்களா?
3 கடை தான்.
3 கிடா தான். ஸோ இந்த 3 கிடா வந்து பார்த்தீங்கன்னா 25,000 சொல்கிறாங்க.
வந்து நிற்கிறாங்க இங்கே.
ஸோ எவ்வளோ ரேட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
70 ரூபான்னு கொடுத்துருவாங்க.
ஆ நெருக்கி தான் உன்னை கேட்குறான், உன்னை ஏடாம கேட்கறதில்ல.
இல்லை, நீங்கள் பேசுங்க.
அதே அப்துல் அவரு போட்டா
எவ்வளோண்ணா ரேட் ஆடு?
நீ கேட்டதே கரெக்டான ரேட்டு தான். நீ கேட்டதே கரெக்டான ரேட்டு தான். இதுக்கு மேலே கேட்டினா பீஸ் போட்டுருவேன்.
ஏன் குடுக்க மாதிரி சொல்ல, அது விற்க நான் அளவுக்கு அவங்க சொல்லிட்டோம் சொல்லிட்டு சொல்லு. இதான் 12 கிலோ வரும், 12, 13 கிலோ வரும், 13 கிலோ இருக்குண்ணா. 12 கிலோ சொல்ல. இல்லை ரேட்டு அவர் கமால்னா ஒன்றா விட்டு பேட்டி இருக்கோம்.
ஓ
1000 ரூபான்னு கேட்டார்ல, அவுட்டு கொடுக்கணும். அப்போ அதான்
எவ்வளோண்ணா ரேட்டு மொத்தமாக கடைசியா? 5 ஆடும்
ஃபைனல் ரேட்டு என்னென்ன தரது?
6 ஆடுங்களா? எவ்வளோண்ணா ரேட்டு?
எம்மா வந்தால் கொடுக்கலாம் சொல்லு, விலை சொல்லு.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து 14,500 ரேட்டுக்கு சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 6 ஆடு இருக்குது. ஐயா வணக்கம் ஐயா.
எல்லாம் நம்பரை தான்.
ஐயா உங்கள் பேர்?
என் பேர் அப்துல் ஜப்பார்.
அப்துல் ஜஃபாத். எங்கேருந்து வரீங்க ஐயா?
ஏனங்குடி, ஆதலையூர் ஏனங்குடி.
ஏனக்குடி.
ம்.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் வாங்குறதுக்காக வந்துறீங்களா விற்கிறதுக்காக வந்துறீங்களா?
வாங்க, ஆடு வாங்கிட்டு போய் எங்கள் கறிக்கடை வியாபாரம்,
கடைக்கு. கடை எங்கே ஐயா வச்சுருங்க?
ஆலமரத்தடி.
ஆனமரத்தில்.
ஆ
சரி சரிங்க. இப்போ இந்த ஆடு எல்லாமே வாங்கினது தான் உங்களுக்கு தான் அது எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டுங்களா ஐயா எங்கள் ஆடு கிடச்சது இன்னைக்கு?
அங்கே வந்து இங்கே வந்து ஒரு ஆடு வந்து 11,000 ரூபா, 10,000 ரூபா.
ஆ
அங்கே நான் கறி கிலோ கணக்கில் போட்டு வைக்கிறோம் 700 ரூபா.
700 ரூபான்னு.
ஆமாம், இப்போ பொங்கலுக்கு 800 ரூபான்னு விற்போம்.
ஆ இப்போ ஆடு இப்போ வீட்டுக்கு வாங்குற வாடெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவு விலை கம்மியாக கிடைக்குங்களா?
ம். இப்போ ரொம்ப கராக்கி ஆடு இப்போ பொங்கலுக்கு.
இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த டைம், பொங்கல்னால அதிகமாக இருக்குது.
ஆமாம், இப்போ வந்து 1000 ரூபாய்க்கு வாங்குற ஆடு இப்போ வந்து 1500 ரூபா, 1300 ரூபா அப்படி விற்கிது.
ஆ மேலே போகுது.
ஆமாம், 10,000 ரூபாய்க்கு வாங்குற ஆடு 13,000 ரூபா இப்போ.
இப்போ இந்த பொங்கல்னால தான் அந்த விலை ஏற்றம், இல்லைன்னா கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கம்மியாக.
இன்றைக்கி எவ்வளோ நீங்கள் ஆடு வாங்கியிருப்பீங்க?
நாங்கள் ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கிடுவோம்.
4 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஆடு.
ம்.
கிட்டத்தட்ட எத்தனை ஆடு வாங்கியிருப்பீங்க ஐயா?
4 லட்ச ரூபாய்க்கு ஒரு 40 ஆடு.
40
எத்தனை ஆடு வாங்குனது? 50 வருது.
50 ஆடு. என்ன ரக ஆடுலாம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், 50. சின்ன குட்டியிலேருந்து பெரிய அந்த கடை வரைக்கும்.
ஆ
சின்ன குட்டியாக ஒரு 2000 3000த்துக்கு வாங்கியிருக்கோம். அதில் ஒரு அதில் 10, இதில் 11,000 ரூபா 12,000 ரூபான்னு இதில் ஒரு பாக்கி ஆடு.
2000 3000க்கு வாங்கிறீங்க. ஆ ஆ 12,000 13,000 வாங்கிறீங்க.
பாக்கி ஆடு. ம்.
அதில் ஒரு அதிகமான ஆடு 12,000 13,000 ரேஞ்சில் வாங்கிறீங்க.
ஆமாம், இந்த ஆடெலாம்
சரி சரி. எல்லாமே இதெல்லாம் கொடி ஆடுங்களா என்னங்கய்யா?
நல்லா கொடியாடு தான்.
ஆ எல்லாமே கிடா தான்.
ம்.
வண்டி உள்ளார நிற்கிது ஆடு.
26 ரூபா நாலும். 26. ஆமாம், நீங்கள் கேளுங்க.
சரி, வராங்களா? நாலு வராங்களா?
6.5 ரேட்டு சொல்லிட்டேன். 6.5 ரேட்டு சொல்லிட்டேன்.
6.5 ரேட்டா?
ஆமாம்.
6.5 கொடுங்க.
ரெண்டு குட்டி மட்டும் தானே கேட்டது?
அது ரெண்டும் தான் தனியாக இருக்கிறாங்க. 13 ரூபா சொல்லிட்டேன். அது 13 ரூபா சொல்லிட்டேன்.
ரெண்டு குட்டி கேட்டுருக்குண்ணா.
12.5 கொடுங்க.
10.5 கேட்டேன் நான்.
10.5 கிலோ வரும் வாங்கவே இல்லைண்ணா.
ஆ
என்னண்ணா இல்லை அதில் இந்த விட ரெண்டு கொதிக்கிறீங்க, அந்த விட ரெண்டு
சேலை கொஞ்சம்
பாருங்க.
கொதிக்கிறீங்க, இருக்கிற விட கேட்குறீங்க.
ஆ
சொல்லுங்க, என்ன சொல்லலாம்?
நீங்கள் தான் கேட்கணும்.
10 ரூபாய் கேட்டேன், 10.5 கேட்டேண்ணா.
அவங்க 13 சொன்னாங்க, 13 ரூபா கொடுங்க அண்ணா. ஒன்று வேணா 12.75 கொடுங்க. 12.5 கொடுங்க, ஓட்டு போங்க. அப்புறம் என்ன?
ஆ ஃபைனலா
ஃபைனலாக அப்புறம் என்ன செய்ய சொல்லு? வாங்க கொடுக்கணுங்கிற விலை சொல்கிறேன்.
பிடிச்சிங்க.
11 ரூபா கொடுத்தலாம்ண்ணா.
சரி, ஒன்று வேணா 12 ரூபா ஓட்டுங்க, ஓட்டுங்க.
11 ரூபா சொல்லலாம், ஓட்டிங்கண்ணா.
நான் ஓட்டணும் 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 ஓட்டணும். சும்மா இது பண்ணிட்டு இருக்கணும்.
பேசி
உங்க பேர் என்ன?
அன்பரசு.
அன்பரசு. எங்க தானே வரீங்க?
ஆ
ஓ,
ஆ இங்கே கழுமங்கலம்.
எங்கண்ணே?
இந்தாண்ட கழுமங்கலம்
என்னமாங்களா? நீங்க வாங்க வாங்கி தரீங்களா, விற்க வந்துறீங்களா?
விற்க வந்துருக்கேன்.
விற்க வந்துறீங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஓ என்னண்ணா,
என்ன எத்தனை ஆடுன்னு வச்சிருக்கீங்க?
நான் ஒரு 15 ரூபாய் கொடுத்தேன் கொடுத்தாச்சுன்னா இன்னும் ஒரு 3 குட்டி தான் இருக்குது.
ஆ, 3 குட்டி தான் இருக்கு. எல்லாம் குட்டி எடுத்து வந்தீங்களா இல்லை எப்படின்னு?
ஆமாம், அதான் கடா பெருங்கடாயும் உண்டு, மட்டமாக உண்டு.
எல்லாம் எல்லாமே வித்துட்டீங்க.
அதெல்லாம் வித்தாச்சு.
என்ன ரேட்டுன்னு போகுதுங்க இப்பெல்லாம்?
கிடா ஒன்று கிலோ வந்து 800 கணக்கு போதுங்க போகுது
கிலோ 800 ரேட்டுக்கு போகுது ஆடு. எல்லாம் இந்த பொங்கல்னாலையா எப்படிங்க?
இந்த பொங்கலால்.
அதனால ரேட்டு போகுது. மற்ற டைம்ல எப்படிங்க போகும்?
ஆமாம், மற்ற நேரத்தில் நான் 650 700 ரூபா தான் போகும்.
650 ரூபா 700 ரேட்டு தான். இப்போ வந்து வர வியாபாரி வந்து எடை போட்டு வாங்குவாங்களாங்க?
ஆமாம்.
எடை போட்டு தான் வாங்குவாங்க.
இல்லை இல்லை, இடம் இல்லை, அப்படியே குத்து மதிப்பாக தான்.
எடெல்லாம் கிடையாது. இதான் குத்து மதிப்பாக தான். ஸோ நம்ம குத்து மதிப்பில் தான் எடை சொல்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குத்து மதிப்பாக சொல்கிறது, குத்து மதிப்பாக தான் வாங்குறது அவங்க.
ஸோ ஓகே. இப்போ இந்த பொங்கல் டைம்னால விலை ஜாஸ்தியாக இருக்கு.
ஆமாம், பொங்கல் அது போன வாரம் நம்ம டல்லு சம்பளம் இந்த வாரம் சூடாது.
சரி. ஆ, ஸோ எவ்வளோக்குன்னு விற்றுருப்பீங்க இது வரைக்கும்?
இப்போ நான் விற்றதா, நான் இப்போ வந்து 1.5 லட்ச ரூபா விற்றுருவேன்.
ஆ ஆ 1.5 லட்ச ரூபாய் ஆடு விற்றுறீங்க.
1.5 லட்ச ரூபாய் ஆடு விற்றுருவேன்.
சரி சரி சரிங்கண்ணா. நீங்கள் விவசாயி தான் நீங்கள் இங்கே?
ஆமாம் ஆமாம், விவசாயி.
சரி சரி. இப்போ இந்த 3 குட்டி தான் என்ன வச்சுருக்கீங்க?
இந்த 3 தான் இருக்குது.
எவ்வளோ இந்த 3 குட்டி?
இது வந்து 13 கேட்குறாங்க.
ஒன்று?
5 ரூபா சொன்னால் 13 கேட்குறாங்க.
ஓ, மூணுத்தையும் சேர்த்து.
3
எல்லாமே கிடாவா கொரா குட்டிங்களா?
2 கிடா ஒரு குறா.
2 கிடா ஒரு கொரா. அண்ணா வணக்கண்ணே.
ஆ வேல்முருகன்.
அண்ணா உங்கள் பேர்? எங்கே தானே வரீங்க?
உடையாபாளையம்.
உடையார்பாளையங்களா?
ம்,
எவ்வளோ என்னண்ணா எத்தனை ஆடுன்னு வச்சுருக்கீங்க?
அது 10 ஓட்டுட்டோம்னா வித்துட்டேன். 8 2 தான் இருக்குது.
ஸோ விற்கிறது வந்தீங்க.
விற்கிறதா வந்து 10 கடை ஓட்டு வந்தோம்.
எத்தனை ஆடுண்ணே மொத்தம் எடுத்து வந்தீங்க? 10 கடை விட்டு வந்தீங்க. எத்தனை வித்துறீங்க?
8 கடை வந்துட்டான்.
8 கடை வித்தாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்குது 2 இருக்குங்க.
2 தான் இருக்குது.
எவ்வளோண்ணு ரேட் இது?
33 ரூபா சொல்கிறேன்.
ரேட்டு கொஞ்சம் சொல்லிங்க.
ரெண்டும்
இது 33 ரூபா விலை சொல்கிறேன்.
ஆ
28, 28 வரைக்கும் கேட்குறாங்க. 30 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்போம், இல்லைன்னா ஓட்டு போட்டு கொண்டுருக்கேன்.
ஆ ஸோ 30 ரூபா மேலே வந்தால் கொடுப்பீங்க. 30 ரூபாய்க்கு வந்தால் கொடுப்பீங்க கடைசியாக.
ஆமாம், கொடுப்போம்.
சரி சரிங்க. ஸோ கிலோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ வரும்னு தான் நினைக்கிறேன் ஆடு. ரெண்டு கிடா, ரெண்டுமே கிடா தானே?
ரெண்டுமே கடை தான், ரவுண்டு பல்லு
ஸோ ஒரு கிடா வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ வரும்னு நினைக்கிறேன். எல்லாமே 20 கிலோக்கு மேலே தானே வரும்?
எல்லாம் 20 கிலோ மேலே தான் வரும்.
20 கிலோ மேலே தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு குட்டியோடும் எடுத்து வந்திருக்காங்க இந்த சந்தைக்கு. ஸோ ரெண்டு குட்டி ஒரு ஆடு எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். எவ்வளோ இது விலை? இந்த ஆடு ரெண்டு குட்டி 10,000 ரூபா.
அது 10,000 ரூபா சொன்னோம்.
ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணா?
இப்போ எல்லாம் 9 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஃபைனலாக 9 வந்தால் தருவீங்க. எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்க இது?
இங்கே தான் பக்கத்து ஊர் தான்,
பக்கத்தில் உடையார்பாளையம் தானுங்களா?
கல்லாத்து.
கல்லாத்தூர். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர்?
சிவா, தேனியிலேருந்து வரேன்.
சிவா. எங்கேருந்து வரீங்க? தெரியல. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை எப்படிண்ணா?
வியாபாரி.
வாங்கிறதுக்காக விற்கிறதுக்குங்களா?
இல்லை, மட்டன் கடைக்கு விற்கிறது தான்.
எல்லாம் விற்கிறது. உடையார்பாளையம் சந்தைக்கு மட்டும் தான் வருவீங்களா இல்லை மற்ற சமயபுரம் போவோம்?
இல்லை, சமயபுரம் போவார்.
ஸோ எந்த சந்தை வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும்?
இங்கே வந்து ஒரு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
உடையார்பாளையம் சந்தை தான் சீப்பு சமயபுரம் சந்தையோட.
சந்தையோட இங்கே நல்லா இருக்கும்.
ஸோ எப்பயுமே இங்கே தான் வந்து உடையார்பாளையம் தான், தேனிலேருந்து இங்கே தான் வருவீங்க இவ்வளோ தூரம்.
இங்கே அதிகமாக இங்கே வரோம், இங்கே தான் வரோம்.
இன்றைக்கி எவ்வளோக்கு ஆடு வாங்கியிருப்பீங்கண்ணே?
இப்போ ஒரு 10 லட்ச ரூபா யாரும் வாங்கிருப்போம், 5 லட்ச ரூபா யாரும் வாங்கியிருப்போம்.
எவ்வளோக்குண்ணா? 5 லட்சத்து ஆடு வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் கடை வச்சுருக்கீங்களா இல்லை வெளியில் விற்கிறது?
கடைக்கு விற்கிறதுக்கு எல்லாம் ஒரு
கடைக்கே விற்கிறது தான். இப்போ நீங்கள் அங்கே கடை மாதிரி வச்சு அங்கேருந்து கொடுக்குறீங்க சேல்ஸுக்கு.
சேல்ஸ்.
சரி சரிங்கண்ணா. இப்போ வேற எங்கேயாச்சும் சந்தைக்கு போவீங்களா இல்லை உடையார்பாளையம் தான் முடிச்சுப்பீங்களா?
இல்லை, உடையார் பயம் முடிச்சிருவாங்க, அவ்வளோதான்.
உடையார்பாளையம் தான். ஸோ இங்கே கிடைக்கிறதுல இதுதான் ரொம்ப சீப்பு, இதுதான் சீப்பு.
கடைசி இந்த உடையார் பயம் தான்.
சரி சரிங்கண்ணா, நன்றிண்ணா. இது 4 ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 48,000 சொல்லுவாங்க. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கெடா தான். ஸோ ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடா வந்து 12,000 சொல்கிறாங்க. 4 கெடா.
குட்டியை கையாடி பாரு எப்படி இருக்கு. ஏன் என்ன இருக்கு அது உடம்பு பாரு. எது 30 ரூபா நீ இந்த குட்டி வேண்டாம் எனக்கு. நீ 7 ரூபாய்க்கு கொடுக்க வேணாம். அந்த குட்டியை கையாடி, அது நெஞ்சு பிடிக்க முடிஞ்சு போச்சு. இந்த இறைச்சி அது முடியாது அந்த குட்டி. கேளு சொல்லு. ஏதாவது.
இன்றைக்கி உடையார்பாளையம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, விழுப்புரம், தேனி, திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிதம்பரம், கடலூர் இப்படி பல மாவட்டங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள்லாம் வந்திருந்தாங்க. ஸோ இங்கே நடந்த வர்த்தகம் மட்டுமே 1 கோடி மேலே வர்த்தகம் நடந்திருக்கும். இது போல் சந்தைகள் உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ நான் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.